ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரநாதர்களே போற்றி. கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கடகராசி காலப்புருஷ சக்கரத்தின் 4ஆம் இடம், மாதுர்காரகன் சந்திரனின் ஆட்சி வீடு. புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 4 பாதம், ஆயில்யம் 4 பாதம் அடங்கிய ராசி தொகுப்பு, ராசி மண்டலம். புனர்பூச நட்சத்திரநாதர் நல்ல நிலைமையில் இருக்கிறார். குரு செவ்வாய் கூட சேர்ந்து குருமங்கள யோகத்தில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி செவ்வாய் கூட சேர்ந்து நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ரிஷபத்தில் ஒரு ராசிக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்குது, கூடுதல் சிறப்பு தான். பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரநாதன் சனி பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்தை நோக்கி வராரு. அதாவது 8ஆம் இடத்துல அஷ்டம சனியாக இருந்து வக்கர நிலையில் அவர் வந்து புதன் பார்வைக்கு வந்திருக்கிறாரு, சுபத்துவம் அடைஞ்சிருக்கிறாரு. இது ஒரு நல்ல தகவலுங்க. இதுக்கு ஒரு வீடியோ போடணும். நான் அடுத்த வீடியோ போடுறேன் நான். ஏன்னா சனி பகவான் வந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் புதன் பார்வையில் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிற புதன் பார்வையில் தனித்துவமாக இருக்கிறாரு, சுபத்துவமாக இருக்கிறாரு. தனித்த புதன் பார்த்து சனி பகவான் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு, கெடுபலன் குறையும். ஓகே, நான் வந்து இதுக்கு ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். சனி பகவானை முன்னிட்டு ஒரு தனியாக வீடியோ போடுறேன். இந்த வீடியோ எதுக்கு போட்டேன்னா, கடகராசிக்கு வருகிற 30, 31, 1ஆம் தேதி 3 நாளுக்கு ஒரு யோகமான அதிர்ஷ்டமான நாளாக இருக்குது. அன்றைக்கி வந்து சில நல்ல காரியங்களை நீங்கள் பண்ணலாம். தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். ஏன்னா கோச்சாரத்தில் அந்த நிலைமை வருது. ஓகே, ஆயிலி நட்சத்திரநாதன் புதன் வந்து இப்போ ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. சிம்மத்தில் நட்பு நிலையில தான் இருக்கிறாரு. அவர் வந்து சனி பகவானை சுபத்துவப்படுத்திட்டு தான் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கிறாரு. ஏன்னா சனி பார்வையில் இருக்கிறார். அவர் வக்கரம் அடைகிறாரு. ஆடி 16ஆம் தேதி வக்கரம் அடைகிறாரு. ஸோ புதன் வந்து ஒரு 50% நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ஆயிலி நட்சத்திர நேயர்களுக்கு 100க்கு 50 மார்க் கிடைக்கும். சரியா? 100 ரூபா கிடைக்க வேண்டிய இடத்துல 50 ரூபா கிடைக்கும். அதுபோல் ஜனன ஜாதகத்தில் புதன் நல்ல நிலைமையில் இருந்தாருன்னா கூடுதல் பலன்கள் கிடைக்கும். ஓகே நேயர்களே, 3 நட்சத்திரநாதர்களுக்குமே ஒரு அவுட்லைன் கொடுத்துட்டேன். ஏன்னா நட்சத்திரநாதர்கள் ரொம்ப முக்கியம். எல்லாருமே ராசி பார்க்குறீங்க, ராசி பலன் பார்க்குறீங்க. உங்கள் நட்சத்திரநாதர் அட் பர்சன்ட் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். தனிப்பட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நட்சத்திரநாதர் நல்ல நிலைமையில் இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து புனர்பூசம், பூசம், ஆயில்யம் 3 நட்சத்திரத்துக்கும் உடைய நாதர்கள் குரு, சனி, புதன். இவங்க வந்து அன்றாடம் நல்ல நிலைமையில நல்ல கிரகத்துடைய சாரத்தில் இருந்தாங்கன்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் நல்லா இருப்பீங்க. அதாவது நீங்கள் தனிப்பட்ட முறையில் அந்த சம்மந்தப்பட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். இப்போ உங்களுக்கு தனிப்பலன் சொல்கிறதா இருந்தால் உங்கள் நட்சத்திரநாதரை வச்சு தான் சொல்ல முடியும். சரியா? அதனால் நட்சத்திரங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் நான் அதை வந்து சொன்னேன். நான் மேற்கோள் காட்டினேன். ஒவ்வொரு நட்சத்திரநாதர்களுமே அட் ப்ரெசன்ட் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது புனர்பூசம், பூசம் ரெண்டு நல்லபடியாக இருக்குது. ஆயிலியத்துக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. சரியா? 30ஆம் தேதிக்கு மேலே கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஏன்னா 30ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரன் வந்து புதன் கூட சேருவார், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனும் புதனும் ஒரு இடத்துல சேரும்போது புதன் கொஞ்சம் வலிமைப்படுவார். ஆயிலி நட்சத்திரநாதன் புதன் வலிமைப்படுறதுனால ஜூலை 30ஆம் தேதிக்கு மேலே ஆயிலி நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். இப்படி தாங்க பலன்கள் நடக்கும். சரியா? ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் இல்லை, நேற்று மாதிரி இன்று இல்லை, இன்று மாதிரி நாளை இருக்க போகிறது கிடையாது. மாறிக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாறிக்கிட்டே இருக்கிறதுல தான் நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம். சரியா? பலன்கள் வந்து முன்ன பின்ன இருக்குது. நீங்கள் வந்து பலன்கள்னால் ஒரே நாள் நைட்டில் வந்து கடகராசி நேயர்களுக்கு ஏதோ அதிசயம் நடக்க போகிறது இல்லை. ஆனால் சில பேருக்கு நடக்கும். வாழ்க்கையை திருப்பி போட்ட மாதிரிலாம் நடக்கும். சில இன்பமும் நடக்கும், சில துன்பமும் நடக்கும். அது இன்பம் எப்படி சார் நடக்கும் அப்படின்னா, வரன் தேடிக்கிட்டே இருப்பாங்க, வரனே அமையாது, டக்குன்னு அமையும். இன்றைக்கி கூட எனக்கு வந்த கமெண்ட்ஸில் ஒரு அம்மா அனுப்பியிருக்கிறாங்க. அவங்க எந்த ராசிக்கு அனுப்பியிருக்காங்கன்னு தெரியல. அந்த ராசியில் கமெண்ட் போட்டுக்கிறாங்க. நான் உங்களுக்கு பதில் போட்டேன். ரொம்ப நாளாக கல்யாணமே ஆகலையாம், அவங்களுக்கு திடீர்னு நல்ல கல்யாணம் அமைஞ்சிருக்கு. இந்த போன ஆடி மாதம், இப்போ ஆடி மாதம் ஆயிடுச்சு. போன ஆடி மாதம் திருமணமாகி நல்ல வருமானம் அடைஞ்சு நல்ல வேலையும் கிடச்சிருக்கு, அரசாங்க வேலை. அது அந்த மாதிரி நம்மகிட்ட கேட்டிருக்கிறாங்க. நான் டைம் சொல்லியிருந்தேன் கமெண்ட்ஸ் பாக்ஸில், நீங்கள் சொன்னபடியே நடந்திருக்கு சார் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதை வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் அனுப்புகிறேன். அது என்ன ராசி அதையும் வேணால் சொல்கிறேன் நான். அந்த ராசி நேரில் அந்த ஒரு அம்மா கேட்டிருந்தாங்க, அதையும் வந்து அனுப்புகிறேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு மனிதனுக்கு திடீர்னு ஒரு இன்பம் நடக்கிறதா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நாளில் அந்த கிரக நிலைகள் நல்லா இருக்கும்போது நடந்துடும். துன்பம் நடந்தாலுமே அந்த கிரக நிலை சரியில்லாமல் இருக்கும்போது அது நடந்துடும். ஓகே நேர்களே, அவங்க வந்து விருச்சிக ராசியில் கேட்டுக்கிறாங்க. சரியா? இன்றைக்கி தான் கேட்டுக்கிறாங்க. ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி கேட்டு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க விருச்சிக ராசிக்கு கமெண்ட்ஸ் போட்டுக்கிறாங்க. கடந்த 7-8 ஆண்டுகளாக அவங்களுக்கு நடக்காத திருமணம் நல்லபடியாக நடந்திருக்கு, வேலை கிடச்சிருக்கு, நல்ல வேலை கிடச்சிருக்கு, கணவரும் வேலையும் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க நம்ம வீடியோ பார்த்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல நடந்திருக்கு. அதை வந்து வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸில் போட்டுக்கிறாங்க. வாட்ஸ்அப்பில் இல்லை, நம்ம யூடியூப் ஸ்டுடியோலேயே கமெண்ட்ஸில் போட்டுக்கிறாங்க. நான் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிறேன் நான். சரியா? எதுக்கு அனுப்புகிறேன்னா, நேயர்களுக்கு ஒரு இதாக வரணும், உங்களுக்கு கான்ஃபிடென்ட் வரணும். அதாவது எப்படின்னா உங்களுக்கு ஒரு தைரியம் வரணும். வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்குது. அதாவது சில பேருக்கு நடக்கலை, அது இருக்குது, நல்லது நடக்கிறதும் இருக்குது, நடக்காமல் போகிறதும் இருக்குது, நேரங்காலத்தை பொறுத்து இருக்குது. ஆனால் நடக்காமல் இல்லை, நடக்குது. நாட்டில் வந்து ஒரு 100க்கு ஒரு 60 பேருக்கு நல்லது நடந்துச்சுன்னா 40 பேருக்கு வந்து தாமதமாக நடக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் நேரங்காலம் வரும்போது நல்லபடியாக நடக்கும். நான் உதாரணத்துக்கு அதை அனுப்புகிறேன். இப்போ வந்து உங்களுக்கு இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் என்ன சொல்ல வரேன்னா, 3 நட்சத்திரநாதர்களும் தற்சமயம் இப்படி இருக்கிறாங்க. அடுத்த ஒரு 2 காலத்தில் நல்ல நிலைமைக்கு மாறும்போது நல்லபடியாக இருக்கும். அயிலை நட்சத்திரத்துக்கு 30ஆம் தேதிக்கு மேலே ஒரு நல்ல நிலைமை ஆரம்பிக்கும். ஓகே நேர்களே, இப்போ வந்து கிரக நிலையில் எடுத்துக்கிட்டோம்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் சிறப்பாக இருக்குது. குரு, செவ்வாய், சனி, சந்திரன் சேர்றாங்க. 3 யோகம் நடக்குது. அதாவது எப்படின்னா குருமங்கள யோகம், குருச்சந்திர யோகம், அதுபோக சந்திரமங்கல யோகம். இந்த 3 யோகமும் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல நடக்கு, லாபஸ்தானத்தில் நடக்கிறதுனால மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. 30, 31, 1ஆம் தேதி, ஜூலை 30, ஜூலை 31, ஆகஸ்ட் 1ஆம் தேதி, இந்த 3 நாட்களும் மிகச்சிறப்பாக கடகராசிக்கு பார்க்கப்படுகிறது. அன்னைக்கு தேதிக்கு என்ன சார் பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, பலன் ரொம்ப முக்கியமில்ல.
அன்றைக்கி தேதி பார்த்தோம்னா லாபஸ்தானத்தில் இந்த 3 கிரகங்கள் இருக்கிறதுனால மகாதன யோகம் இருக்குது. உங்களுக்கு பல வழியில் வருமானம் வரும். வருமானம் வந்து நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். கிட்டத்தட்ட அது வந்து மாத எண்டாக இருக்குது. 30, 31 1ஆம் தேதி இருக்கனால சம்பளம் கண்டிப்பாக சம்பளம் கிரெடிட் ஆயிரும். தனியார் துறையில் வேலை பார்த்தாலும் சரி, அரசு துறையில் வேலை பார்த்தாலும் சரி, கண்டிப்பாக சம்பளம் வந்துடும். அதுபோக வர வேண்டிய பணங்கள், வாரா கடன்கள், இந்த நிலுவை பணம், டிஏ, அரியர்ஸு இதெல்லாம் இருக்கும். அரசு வேலையிலையோ இல்லை தனியார் வேலையில கூட இருக்கும். சில பேருக்கு இன்க்ரிமெண்ட் கூட கிடைக்கலாம். இது மாதிரி அமைப்பெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த 3 நாளில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோக வந்து தங்கம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதனாச்சும் கோல்டு கீல்டு வாங்குறது இருந்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் போய் நீங்கள் வாங்கலாம். வீட்டுக்கு தேவையான தங்க பொருட்கள், பெண்களுக்கு தேவையான பொருட்கள் நீங்கள் வாங்குறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நீங்கள் சம்பாதிக்கும் முயற்சிகள்லாம் பெரிய அளவில் வெற்றி அடையும். தொழில் மற்றும் வேலையில் வருமானம் நல்லபடியாக இருக்கும். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். சரியா? வியாபாரத்தில் இந்த சிக்கல்லாம் சரியாகி ஓரளவு வியாபாரம் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ஒரு முகாந்திரம் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல், வியாபார தொழில் இருந்த சிக்கல், நடைமுறை சிக்கல் எல்லாமே சரி செய்யப்பட்டு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ஒரு கிளியரன்ஸ் கிடைக்கும். மனதில் உள்ள ஆசைகள் நிறைவேறும். லாபமாக இருக்கும். சரியா? லாபமான சம்பவங்கள் உங்களை சுற்றி நடக்கும். ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். இது வந்து இந்த ஆகஸ்ட் 30, 31, சாரி ஜூலை 30, 31, ஆகஸ்ட் 1ஆம் தேதி நடக்கும். அதுபோல் கூடுதலாக ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். படிப்பு நல்லபடியாக இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு மிக நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. பண வசதி இருக்கும், அது ஏற்கனவே சொல்லிட்டேன். பிள்ளைகளால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சில பேருக்கு வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம்னா என்ன, நினச்சி பார்த்துருக்க மாட்டேங்க, அது அதிர்ஷ்டம் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. அரசாங்கத்திலிருந்து நல்ல ஒரு தகவல் கிடைக்கும். அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களும் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அரசாங்க வேலை பார்க்குறவங்களுக்கு அரசு சம்மந்தப்பட்ட அந்த அமைப்பிலிருந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். சரியா? நீங்கள் வேலை பார்க்குற அந்த அரசு சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு உங்களை சார்ந்து ஒரு நல்ல தகவல் கிடைக்கும். அது எது வேணாலும் இருக்கலாம். இன்க்ரிமெண்ட்டாக இருக்கலாம், ப்ரொமோஷனாக இருக்கலாம், ட்ரான்ஸ்ஃபராக இருக்கலாம். இல்லைன்னா உங்களை பற்றி ஒரு நல்ல ஒரு காரியம் நடந்து உங்களுக்கு ஒரு கிரெடிட் கிடைக்கலாம், ஒரு பெர்ஃபார்மன்ஸ் சர்டிஃபிகேட் கிடைக்கலாம். ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். மக்கள் தொடர்பில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளுக்கு மிக நல்ல சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த 3 நாள் காலகட்டத்திலுமே எதனாச்சும் கோயில்களுக்கு போயிட்டு வருவீங்க. ஆலய வழிபாடு இருக்கும். திரை சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். கலை நிகழ்ச்சியில் இருக்கிறவங்க, கலை நிகழ்ச்சி சம்மந்தப்பட்டவங்க, திரைப்பட துறையில் இருக்கிறவங்க, அதுபோல் வாத்தியக்கருவி வாசிக்கிறவங்க, இசை கலை சம்மந்தப்பட்டவங்களும் நல்லாயிருக்கும். அதுலேயும் நல்ல லாபம் அதிகமாக பார்க்கப்படுகிறது. கூடுதலாக வந்து பார்த்தோம்னா மூத்த சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மூத்த சகோதரன் சகோதரி வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அவங்களால உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டும். அயல் தேச தொடர்புகள் நல்லபடியாக கிடைக்கும். வெளிநாட்டு வெளிமாநில தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். வெளிநாட்டு வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த நாட்கள், இந்த 3 நாட்கள் 30, 31, 1ஆம் தேதிகள் மிகச்சிறந்த நாட்களாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வந்து காதுக்கு வரும். சரியா? நல்லபடியாக இருப்பீங்க. நல்ல ஒரு காரியங்களை ஈடுபடுவீங்க. சரியா?
தனக்கு மீறி தான் தானம்பாங்க. அதனால் உங்களுக்கு எக்ஸஸாக உள்ளதை வந்து பிறர் கொடுத்து மகிழ்வீங்க, தானும் மகிழ்ந்து பிறர் மகிழ வைப்பீங்க. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்க, தோட்டம் வச்சுருக்கிறவங்க, அதுபோக வேளாண் விளைபொருள் சப்ளை பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். போட்டி பந்தயம் லாட்டரியில் நல்ல ஒரு யோகம் இருக்கும். இந்த 3 நாட்களில் வந்து லாட்டரி சீட்டு யோகம் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. மற்ற நாட்களை காட்டிலும் இந்த 3 நாட்கள் நல்லாயிருக்கும். 30, 31, 1ஆம் தேதி லாட்டரி சீட்டில் ஒரு யோகம் இருக்கும். வாங்குங்க, சரியாக வாங்கி பார்த்தீங்கன்னா யோகம் இருக்கும். ஆனால் லாட்டரி சீட்டு யோகம் இருக்குது வந்து ஜெயசாகத்தில் இடம் இருக்கணும். நீங்கள் கடகராசியில் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலுமே அந்த மகாதன யோகம் இருக்கணும். இப்போ இந்த மகாதன யோகம் இருக்குது, கோச்சாரத்தில் இருக்குது. ஆனால் ஜனன ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்கணும். குரு, சந்திரன், செவ்வாய் நல்ல நிலைமையில இருக்கணும். சந்திரன் வந்து உங்கள் ராசிநாதன், அவர் உங்கள் ராசியில் தான் இருப்பார். கெட்டு போகாமல் நல்ல நிலைமையில இருக்கணும். அதுபோல் செவ்வாயும் குரு நல்ல நிலைமையில இருந்தாங்கன்னா கண்டிப்பாக லாட்டரி சீட்டில் யோகம் இருக்கும். ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்து இப்போ இது உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடக்கணும். சரியா? இப்போ கடகராசிக்கு வந்து தசாபுத்தி வந்து சுக்கிர தசை நடக்குன்னு வச்சுக்கிறோம். ஒரு பேச்சுக்கு சுக்கிர தசையோ சூரிய தசை நடக்குன்னா சூரியன் நல்ல நிலைமையில சுபத்து தொடர்பில் இருந்தாருன்னா கண்டிப்பாக அந்த யோகத்தை கொடுப்பாரு. ஏன்னா சூரியன் உங்கள் ராசிக்கு 2 கூடையவன், வருமானத்தை கொடுக்குறவர். அவர் வந்து இப்போ உங்கள் ராசியிலே இருக்கிறாரு. சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கிறதுனால அந்த யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பாரு. அது மாதிரி நல்லா இருக்கும். நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா வசதியாக பார்த்துக்கிருவீங்க. ஸோ கடகராசிக்கு வந்து இந்த 30, 31, 1ஆம் தேதிகள் வந்து மிகச்சிறப்பாக நாட்களாகவே பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் ஒரு அப்சர்வேஷன் தான். ஜோதிடத்தை நம்ம வந்து பஞ்சாங்கத்தை டெய்லி பார்த்துட்டு இருக்கும்போது சில கிரக நிலையில் ஒன்று சேரும்போது நல்லபடியாக பார்க்கப்படும். சரியா? அதுக்கு அங்கிட்டு ஆடி 18, ஆடி அமாவாசை அடுத்தடுத்து வருது. ஆடி அமாவாசை உங்கள் ராசியில் தான் நடக்கும். இந்த தடவை ஆடி அமாவாசை வந்து எங்கே நடக்குது? உங்கள் ராசியில் தான் நடக்குது. அந்த நேரம் வந்து உங்கள் ராசியில் இவரும் இருப்பார். யார்? சூரியனும் இருப்பார், சந்திரன் இருப்பார். சுக்கிரன் பயிற்சி ஏறுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா சுக்கிரன் வந்து 29ஆம் தேதியே பயிற்சியாகி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வந்துடுவார். ஸோ ஆடி அமாவாசை உங்கள் ராசி தான் நடக்குது. அதுக்கு முன்னாடி ஆடி 18 நடக்குது. சரியா? 2 நாட்களே ரொம்ப முக்கியமான நாட்கள் தான். ஆடி 18ம் ரொம்ப முக்கியமான நாள் தான். ஆடி 18 அன்றைக்கி வந்து கோயிலுக்கு போங்க. சரியா? பெருமாள் கோயிலுக்கு போங்க. பெருமாள் கோயிலுக்கு போகிறது மிக சால திறந்தது. ஆடி 18 3/8/2024 சனிக்கிழமை வருது. சனி பெருக்கு. ஏற்கனவே சனிக்கிழமை பெருக்கு தான். அதில் ஆடி 18 சனிக்கிழமை வருது, சாலை திறந்தது. சுக்கிரன் வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வந்துடுவார். நல்ல அமைப்பு தான். சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல கூடுதல் சிறப்பு தான். 4, 11 கூட 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒரு லாபம் இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், சிறப்பாக இருக்குங்க. கடகராசிக்கு அடுத்தடுத்து நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா சுக்கிரன் 2ஆம் இடத்துக்கு வர்றது கூடுதல் சிறப்பு தான். ஏற்கனவே புதன் இருக்கிறாரு. ஸோ சனி பகவானை சுபத்தைப்படுத்துவாங்க. இதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். அதுக்கடுத்து ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை எப்போ சார் வருது அப்படின்னா, ஆடி அமாவாசை வந்து மறுநாளே நடக்குது. ஆடி 19ஆம் தேதி 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை தான் ஆடி அமாவாசை. ஸோ ஆடி அமாவாசையும் உங்கள் ராசியில் தான் நடக்குது. சரியா? உங்கள் ராசியில் நடக்குது, மிகச்சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. ஆடி அமாவாசை அன்னைக்கு தந்தை இல்லாதவர்கள் பிதுருக்கு வந்து தவசம் கொடுங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சிவன் கோயிலுக்கு போங்க, விரதம் இருங்க, வீட்டை சுத்தபத்தமாக பார்த்துக்கோங்க. நான்வெஜ் சாப்பிடாதீங்க அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. நீங்கள் விரதம் இருக்கிறீங்களோ இல்லையோ அன்றைக்கி நான்வெஜ் சாப்பிடாம கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பு. ஆடி அமாவாசை வந்து சிவசக்தி சமயம். சிவனும் சக்தியும் அர்த்தநாரீஸ்வரர் காட்சி அளிக்கிற நாள். ஏன்னா சூரியன் தான் சிவன், சக்திங்கிறது வந்து சந்திரன் உங்கள் ராசிநாதன் ரெண்டு பேருமே கடகத்தில் சேர்றாங்க. உங்கள் ராசியில் வந்து ஆடி அமாவாசை நடக்கிறது மிகச் சிறப்பான அம்சங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? ஆடி அமாவாசை அன்னைக்கு நல்லபடியாக இருங்க, பிரார்த்தனை பண்ணுங்கள். சிவன் ஆலயத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கூடுதல் சிறப்பு தான். இதெல்லாம் வந்து நல்லபடியாக நடக்கும்போது நம்ம வந்து கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்தோம்னா நமக்கு அன்றைக்கி நல்லது நடக்கும். சரியா நேயர்களே? வாழ்த்துக்கள். இந்த தகவலை நான் வந்து இப்போ திடீர்னு பார்த்தேன் இன்னைக்கு காலையில், அதனால தான் கடகராசி நேயர்களுக்கு தெரியப்படுத்துவோம். ஏன்னா தகவலை வந்து முன்னாடியே சொல்லிடணும். ஒன்றே செய் அது நன்றே செய் அது இன்றே செய்ன்னு சொன்ன மாதிரி நான் டக்குன்னு கடகராசிக்கு இது தெரியப்படுத்தலாம்னு வீடியோ போட்டேன். அந்த 3 நாட்கள் நல்லாவும் இருக்குது. அடுத்து வருகிற ஆடி 18ம் ஆடி அமாவாசையும் உங்கள் ராசியை சுற்றி நடக்கிறதுனால அதுவும் கூடுதல் சிறப்பாக இருக்குது. அன்றைக்கி சில காரியங்களை பண்ணுங்கள். ஆடி 18 அன்றைக்கி மற்ற காரியம் பண்ணலாம். திருமணத்துக்கு வேண்டிய பட்டு புடவை, நகை எடுக்கலாம், திருமாங்கல்யம் பெருக்கலாம். பெண்களுக்கு வந்து திருமாங்கல்யம் பெருக்கலாம், தாலி பெருக்கு பண்ணிக்கலாம். அதுபோல் மற்ற காரியமெல்லாம் பண்ணலாம், வாஸ்து பண்ணலாம். ஆனால் பொண்ணு மாப்பிள்ளை வந்து வரன் பார்க்க நேரடியாக போகக்கூடாது. அதை பற்றி பேசிக்கலாம், பேச்சுவார்த்தை நடத்தலாம், நேரடியாக போய் பார்க்கக்கூடாது. மற்ற காரியம் எல்லாமே பண்ணிக்கலாம், சுபகாரியம் எல்லாம் பண்ணலாம். திருமணம் பண்ணக்கூடாது. வீட்டுக்கு பால் காய்ச்சலாம். ஆடி 18ஆம் தேதி புது வீடுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா அன்றைக்கி வந்து நீங்கள் வந்து இது பண்ணலாம். கிரகப்பிரவேசம் பண்ணுறது வந்து கிடையாது. வாடகை வீட்டுக்கு போகிறவங்க வந்து அந்த ஆடி 18ஆம் தேதியை வந்து நீங்கள் வந்து வாடகை வீட்டுக்கு போகலாம். புதுதாக வீடு கட்டி போகிறவங்க ஆவணி மாதம் போங்க. சரியா? ஆவணி மாதம் போங்க. பட் வந்து ஆடி 18ஆம் தேதிக்கு அந்த நிலம் வைக்கிறது, மற்ற வேலை பார்க்குறதெல்லாம் வைக்கலாம். சரியா? அன்றைக்கி தேதி, திதி, நட்சத்திரம்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இது மாதிரி சுபகாரியங்கள் நிறைய பண்ணலாம். வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் கடகராசி நேயர்களுக்கு புனர்பூசம், பூசம், ஆயில்யம் 3 நட்சத்திரத்து நேயர்களுக்கு அந்த 3 விதமான யோகத்தை கொடுப்பாரு. சந்திரமங்கல யோகம், குருமங்கள யோகம், குருச்சந்திர யோகத்தை கொடுப்பாரு. லாபஸ்தானம் வலுப்பட்டு இருக்கிறதுனால மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் 5ஆம் இடமும் வலுக்குது. குரு, சந்திரன், செவ்வாய் சேர்ந்து 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால பிள்ளைகளை வச்சு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், அதிர்ஷ்டம் கைகூடும், நல்லா இருப்பீங்க. சரியா? ஸோ அந்த நாட்கள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நாட்களாகவே பார்க்கப்படுகிறது. நல்ல காரியத்தை செய்யுங்க, நல்லதே நினைங்கள், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள் நேயர்களே. அனைத்து வளங்களை நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.